அது அதுதான் அதனாலதான் நாங்க கேட்கிறோம். ஏங்க, உங்க அறம்பாடி பாடலை பற்றி கேள்வி கேட்டால் தவறு என்று சொல்கிறீர்களே, அவர்களை கல்கி மாயல் என்று இருக்கிறார்கள் என்று சொல்கிறீர்களே, இது நியாயமாக இருக்கிறதா உங்களோட விமர்சனம் என்றுதான் நாங்கள் கேள்வியை வைக்கிறோம். அதுக்கு அடுத்ததாக சொல்கிறேன். இப்போ நான் சொல்றேன், இப்ப ராதாகிருஷ்ணன் ஐயா, இப்போ வேற ஒருத்தர், இப்போ ரஞ்சித்குமார் ஐயாவே எடுத்துக்கங்க. ரஞ்சித்குமார் ஐயாவிட்ட ராதா நான் போய் ஒரு கமெண்ட் போடுறேன், பதில ஒரு மெசேஜ் கூட கொடுக்குறேன். என்ன சொல்லி கொடுக்குறேன்? ராதாகிருஷ்ணன் ஐயா உங்களை பற்றி கெட்ட கெட்ட வார்த்தைகளில் திட்டுகிறார் அப்படின்னு சொல்லி நான் வந்து ரஞ்சித்குமார் தங்கவேல் ஐயாவிட்ட ஒரு மெசேஜ் கொடுக்குறேன் அப்படின்னு வச்சுக்கோங்க. அந்த மெசேஜுக்கு யார் பொறுப்பு? நான் தான் பொறுப்பு. அதுக்கு வந்து ராதாகிருஷ்ணன் ஐயா பொறுப்பேற்க முடியாது. ஏன்னா அவர் பேசினாரோ பேசலையோ என்பதை நிரூபிக்க வேண்டிய கட்டாயம்ங்கிறது எனக்கு இருக்குது. ஏன்னா அந்த பதிவை போட்டவன் நான், அந்த கமாண்டை போட்டவன் நான், அந்த செய்தியை அவரிடத்துல பகிர்ந்தவன் நான் எனும் பொழுது அதன் உண்மைத்தன்மையை நிரூபித்தாக வேண்டிய தேவைங்கிறது எனக்கு இருக்கு. எனும் பொழுது இங்கே அறம்பாடியார் பாடலால் தான் இவ்வளவு ஒரு பெரிய ஒரு கூட்டம் உருவாகி இருக்கிறது எனும் பொழுது அந்த அறம்பாடி பாடலை வெளியிட்டவர் ஐயா ராதாகிருஷ்ணன் ஐயா அவர்கள். அதனால் திரு ராதாகிருஷ்ணன் ஐயாவிடம் அதன் உண்மைத்தன்மையை நிரூபிக்குமாறு நாங்கள் கேட்கிறோம். இதுல என்ன தவறு இருக்கிறது? அதுக்கு அவர்தானே பொறுப்பு. நான் ஒரு பதிவை போடுகிறேன் என்றால் அந்த பதிவுக்கு நான் பொறுப்பு எனும் பொழுது அவர் ஒரு பதிவை போடுகிறார், அது ஒரு அறம்பாடி சித்தர் பாடலாக இருக்கிறது. அதன் உண்மைத்தன்மைக்கு அறம்பாடி சித்தர் தான் பாடல், அந்த ராதாகிருஷ்ணன் ஐயா தான் காரணகர்த்தாவாக இருக்கிறார். அவர் தான் அதற்கு பொறுப்பும் ஏற்றிருக்கிறார். அப்ப அப்ப நீங்க தான் அதை வந்து வெளிப்படுத்தணும், அதை வந்து உண்மைத்தன்மையை மக்களுக்கு புரிய வைக்கணும். இவ்வளவுதாங்க நாங்க கேட்கிறோம்.
நல்ல கேள்வி ஐயா. ஆர்கே ஐயாதான் பாடல் அவருக்கு எப்படி கிடைத்தது என சொல்கிறாரே, நமக்கு அவரிடமிருந்து பாடல் கிடைத்தது போல அவருக்கு யாரிடமிருந்தோ பாடல் கிடைத்திருக்கிறது. நம்மில் சிலர் அதை வைத்து கற்பனை சிறகை விரித்தது போல அவரும் விரித்து விட்டார். அதொன்றும் பஞ்சமா பாவம் இல்லையே. என்ன இருந்தாலும் தேன் தமிழ் கவிதையாத்து தேவதைகளை ஈர்க்க வல்லவர் அல்லவா? அதனால் தமது மேதா விலாசத்தை காட்டலாம் என தன் சொந்த கதை சோக கதையை கொஞ்சம் சேர்த்து தன்னை கற்கியாக பிர பிரகடனப்படுத்த முயன்றிருக்கிறார் என்பதுதான் நமது அனுமானம். பாடல் வைத்து அவரை ஏற்பது மறுப்பது, அவருக்கு பாடல்கள் கொடுத்தவர்கள் பற்றி அறிய முயல்வது என்பது தவறில்லை. ஆனால் பாடலால் சிலர் பாதிக்கப்பட்டார்கள் என்பதும் அதற்கு அவரை பொறுப்பேற்க கோருவதில் என்ன நியாயம் இருக்கிறது என்பதுதான் நமக்கு புரியவில்லை. நாம் தொடர்ந்து பாடல் வரிகளை குறிப்பிட்டு காணொளிகளை வெளியிட்டு வருகிறோம். அதில் உள்ள முரண்பாடுகளை சுட்டி காட்டி அதனூடாக அதிலுள்ள தவறுகளை பாடலின் தகவல்கள் கொண்டே நிறுவி வருகிறோம். அதன் அதன் தொடர்ச்சியாக பாகம் அறுபத்தி ஏழில் இல்லறத்தான் இவனிடத்துள் எள்ளளவும் பொருளுமில்லை என்கிறார். இந்த வரி ஒன்றே பாடலால் பலரின் வாழ்க்கை பாதிக்கப்படுகிறது என்ற தங்களை போன்றவர்களின் குற்றச்சாட்டில் நியாயம் இல்லை என்பதை நிறுவ போதுமானது. கல்வி சிறந்த தமிழ்நாட்டில், புகழ் கம்பன் பிறந்த தமிழ்நாட்டில், நல்ல பல்விதமாயின சாத்திரங்கள் மணம் பாரெங்கும் வீசும் தமிழ்நாட்டில், வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாட்டில், தென்புலத்தார் தெய்வம் விருந்தொக்கல் தான் என்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என்ற வள்ளுவனின் வழிகாட்டலை அறியாது இருந்தால் அது யார் தவறு? ஐவகை அறநெறிகளை சொல்லி தன்னையும் நிலை நிறுத்தி கொள்வதும் இல்லறத்தானின் அறமாக சொல்லவில்லையா? அதை பின்பற்றினால்தானே ஒருவன் உலகத்திற்கு வழிகாட்ட முடியும். பிறன்மனை நோக்கா பேராண்மை சான்றோர்க்கு அறனொன்றே ஆன்ற ஒழுக்கு என்றவர் புலவர். அவர் காலத்தில் எப்படி இருந்தார் என்றே தெரியாது. அதனால் என்ஜாய்மெண்ட் வித்தவுட் ரெஸ்பான்சிபிலிட்டி என்றவர்தான் தலைவர் என்பவர்களிடம் கேள்வி கேட்டு என்ன பதிலை பெற இயலும்? பாடலை கமெண்டில் போட்டவருக்கும் பல வரிகள் புரியாததால் தானென நினைத்து தமது குறிப்புகளை சேர்த்து வெளியிட்டு எப்படியும் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் சக்தி வந்துவிடும் என கற்பனையில் இருந்தவருக்கு சக்தி வராததால் வருத்தத்தில் இருப்பவர். புத்தியிலும் தடுமாற்றம் வந்துவிட்டதோ என சந்தேகம் கொள்ளச் செய்கிறது. அவர் சமீபத்தில் புதைப்பதுதான் தமிழர்கள் வழக்கம், எரிப்பது அவாளால் வந்தது என்றது. அது எவாளால் வந்ததாகவும் இருக்கட்டும். நீங்கள் வெளியிட்ட பாடலில் பைம்பொன் கருக்காது பாலுடல் காக்கும் பட்டிளமை நிலைக்காது வேலப்பால் தன் இன்சுவை இழக்காது வைரம்போல் காத்த வளக்கட்டை தனை செங்கணல் கவ்வித்தின்னும் முன்னும் சித்தம் நீ தெளிந்து சிவனடி சேராது முக்திக்கு வழியேது மூடர் கூடமே என்ற வரிகளுக்கு அர்த்தம் என்ன என கேட்க தோன்றுகிறது. கேட்டால் தாறுமாறாக திட்டுவார். இந்த எளிய வரிகளுக்கே பொருள் புரியாமல் இருந்தால்? தீர்த்த கரை மண்ணில் தில்லைக்கு தென்மேற்கே ஏழைந்து கால நிலம் கடந்து முல்லைக்கு பேர் போன முப்பாட்டன் புலம் தாண்டி முன்னறிந்த சேரன் எல்லைப்புறத்தில் திருமால் துயில் கலைத்து பீறிட்டோடும் வட்டாற்றின் தெற்கில் இப்பெருமானிறங்கும் பொற்பலம் பொற்தலம் தென்பட்டது எம் கண்ணிலொரு மையக் கோடெடுத்த மான் கோடிடையில் இவன் விரியும் வனமிருக்குமென விண்ணறிய வாக்கு விண்ணறிய வாக்கிசைத்தேன் என்ற வரியில் உள்ள மான் கோடிடையில் என்பதற்கு எப்படி பொருள் புரியும்? அது வள்ளுவனை படித்தவர்களுக்குத்தான் புரியும். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார் என்ற குறளை பரிமேலழகர் உரை உதவியுடன் புரிந்து கொண்டு இருந்தாலே புரியும். மாறாக திராவிட திருவாளர் மு. கருணாநிதி உரைவழி அறிந்தால் புரிய வாய்ப்பு இல்லை. புரியாததாலோ என்னவோ வடவாற்றை வட்டாறாக மாற்றியிருப்பார்களோ என்ற சந்தேகம் வலுக்கிறது. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
அறம்பாடி சித்தர் என்ற பெயரில் வந்த பாடலால் அழிவில்லா ஆட்சியாளராக கனவு கண்டவர்கள் கனவு கலைந்தாலும் நிலமிசை நீடு வாழ வள்ளுவன் காட்டிய வழியில் நடக்க பரிந்துரைத்து அதற்கான வழியையும் சொல்லி இக்காணொலியை நிறைவு செய்கிறோம். மலர்மிசையேகி மானடி சேர மனமெனும் தோணி பற்றி மதியெனும் கோலை ஊன்றி சினமெனும் சரக்கை ஏற்றி செறிகல செறிகடலோடும்போது மனனெனும் பாறைத்தாக்கி மறியும் போதறியா ஒண்ணா துணையெனும் உணர்வை நல்கா ஒற்றியூர் உடைய கோவே என வேண்டுங்கள். அதுவும் அத்தனை எளிதானதாக இருக்காது என்பதை சொல்லி அதற்கான காரணத்தையும் இப்படி சொல்கிறார் திருமூலர். மனதில் எழுந்தது ஒரு மாயக் கண்ணாடி, நினைக்கில் அதனின் நிழலையும் காணார், வினை பயன் போக்க விளங்கியும் கொள்ளார், புலைக்கடைக்கு இச்சித்து போகின்ற ஆரே என்பதால் பூர்ண சரணாகதியால் ஒருவேளை சாத்தியமாகலாம். அதனால் வெள்ளிமலையான் மகன் வேலவனை சரணடையலாம்.
உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா. உள்ளத்திலே நீ இருக்க உன்னை நம்பி நான் இருக்க, வெள்ளிமலையான் மகனே வேலையா, என் வாழ்வு வளம் காண கடைக்கண் பாரையா, கடைக்கண் பாரையா.